Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். vidaamuyarchi படத்தை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வேற லெவல் அப்டேட் கிடச்சிருக்குது. ஸோ அதாவது நம்ம vidaamuyarchi படத்தோட டேரக்டான மகிழ் திருமேனி வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vidaamuyarchi படத்தோட ஷூட்டிங் அப்படின்றது நைன்ட்டி பர்சன்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ மறுபடியும் அந்த பத்து பர்சன்ட் ஷூட்டிங் அப்படின்றது அசர்பைஜானில் ரிசியூம் பண்ண போகிறோம். ஸோ இந்த மந்த் எண்டுக்குள்ளே இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து கண்டினியூ ஆயிரும் அப்படின்ற மாதிரி ஒரு வேற லெவலாக இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தில் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸு, ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரிலீஸ் ஆகி ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து வேறு லெவலில் கிளப்பிட்டு வந்துட்டு இருக்குது. அந்த வகையில் இப்போ டைம்ஸ் ஆஃப் இந்தியாவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்காரு நம்ம மகிழ் திருமேனி. ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இந்த அஃபிஷியல் கார்பரேட் சேனல்கெல்லாம் ஒரு இன்டர்வியூ கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டுக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அதை பற்றி எந்த ஒரு விஷயமும் இப்போ வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா படத்தை பற்றி நிறைய சீன்ஸை பற்றி கேட்டுருவாங்க அப்படின்றதுனால இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீடியாக்கெல்லாம் இன்டர்வியூ கொடுக்க மாட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மேகசின்ஸுக்கு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இப்போ இன்டர்வியூ அப்படின்றது போயிட்டு இருக்கும். படம் ரிலீஸ் டைமில் தான் பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியா, அந்த ப்ரொமோஷன் ஒர்க்குக்காக சோஷியல் மீடியா, அந்த டிஜிட்டல் மீடியா இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கொடுப்பாங்க. அந்த வகையில் மகிழ் திருமேனி வந்து ஒரு செம்மையான அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்துலேருந்து ஒரு சாங் ஷூட் வந்து போயிருக்குது. ஸோ இதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தோட அந்த கம்ப்ளீட் ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா முடியுதாமா. ஸோ இந்த ஷெட்யூல் முடிஞ்ச உடனே ஒரு கேப் ஆகும். அந்த கேப் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட ஷூட்டிங் தான் அடுத்து ஸ்டார்ட் ஆகுன்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷனில் இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேற லெவலான போர்ஷன்ஸ் எல்லாம் vidaamuyarchi படத்தை எடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபைனல் டென் பர்சன்ட் ஷூட்டிங் தான் பெண்டிங் இருக்குது அப்படின்ற மாதிரி மகிழ் திருமேனி இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அஃபிஷியலாக இதை பற்றி அப்டேட் வந்து எப்போ வருதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணுறேன். Thank you very much friends.